Hello friends, welcome to Avani Samayal. இன்றைக்கி நம்ம அவனி சமையலில் மசாலாவை உதிராமல் kadai fry பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் எம்மியாகவும் இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போய் செய்யலாம். kadai fry பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் நாலு காடையை க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். நம்ம கத்தி வச்சு சதப்பகுதி லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மசாலா நல்லா இறங்கி இருக்கும், சதப்பகுதி நல்லா வெந்து வரும். பாருங்கள், இது போல் கட் பண்ணிக்கோங்க, மேலேயும் கீழேயும். இதே மாதிரி நம்ம மீதி உள்ள காடையெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் காடையை கட் பண்ணியிருக்கேன். இது போல் மேலேயும் கீழேயும் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது கூடவே இதுக்கு தேவைக்கேற்ப சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூட கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். கலருக்காக ரெண்டு சிட்டிகை அளவு நான் கலர் பொடி சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஆஃப் லெமன் நல்லா பிழிஞ்சுக்கோங்க. சீட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சமாக கெட்டியாக இருக்கணும், இது போல் இருக்கணும். இப்போ நம்ம காடையை போட்டுக்கலாம். காடை மேலே மசாலா ஃபுல்லாக கோட் பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் நல்லா கோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது நல்லா காரசாரமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா காடையிலையும் கோட் பண்ணிக்கோங்க மசாலாவை. இப்போ நான் ஒவ்வொரு காடையும் மசாலா கோட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது. கரெக்டான அளவில் நம்ம பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக இந்த மாதிரி மசாலா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லா காடையிலையும் மசாலா அப்ளை பண்ணியிருக்கேன். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. காடை நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம் வாங்க. எண்ணெயும் சூடாகிட்டு இப்போ நம்ம காடையை சேர்த்துக்கலாம். மிதமான ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் சதப்பகுதி நல்லா வெந்து வரும். காடையில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. வீசிங் உள்ளவங்களுக்கு, ஆஸ்மா உள்ளவங்களுக்குலாம் காடை ரொம்பவே நல்லது.
இது சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் போயிடும். காடை பார்த்திங்கன்னா பொதுவாக கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. கிடைக்கும் போது நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ பாருங்கள், காடையோட கலர் பக்கம் சேஞ்ச் ஆகிருக்கு. நான் திருப்பி இருக்கேன். ஏற்கனவே நம்ம சேனலில் காடை வச்சு குழம்பு பண்ணியிருக்கோம், வீடியோ பார்த்துருப்பீங்க. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ காடை சூப்பராக ஃப்ரை பண்ணிட்டோம். இதே மாதிரி மீதி காடையிலும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியாக kadai fry பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு ரெசிபி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.